P S S Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம் பத்து பாட்டு அப்படின்ற அந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய பத்து நூல்களில் முதலாவதாக வரக்கூடிய திருமுருகாற்றுப்படையை பார்க்க போகிறோங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த பத்து பாட்டு நூல்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தை பார்த்துடலாம். இப்போ பத்து பாட்டு அப்படின்னு சொல்லி எதை எதெல்லாம் சொல்கிறோம்? முருகு, பொருநாறு, பான் இரண்டு, முல்லை, பெருகு வளமதுரை காஞ்சி, மறுவினிய கோல நெடுநல் வாடை, கோள் குறிஞ்சி, பட்டினப்பாலை, கடாத்தொடும் பத்து அப்படின்னு இந்த பத்து நூல்களை குறிப்பிடுறோம் இல்லைங்களா? இதில் வந்து அகம் சார்ந்த நூல், புறம் சார்ந்த நூல்கள்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த நூல்கள்னா குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, இந்த மூணுமே அகப்பொருள் சார்ந்த நூல்களாக இருக்குது. அதோட புறப்பொருள் சார்ந்த நூல்கள் ஏழு இருக்குங்க. அதாவது ஐந்து ஆற்றுப்படை நூல்கள். ஆற்றுப்படை நூல்களும் பார்த்தீங்கன்னா பாடான் திணையுடைய ஒரு துறை தான் ஆற்றுப்படைங்கிறது. பாடான் திணை எதை எதை சேர்ந்தது? புறத்திணையை சேர்ந்தது. இது எல்லாமே நாம் ஏற்கனவே முன்னாடி பார்த்த பதிவுகளில் விரிவாகவே போட்டிருக்கிறோம். அதையே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது இந்த புறம் சார்ந்த நூல்களில் ஐந்து ஆற்றுப்படை நூல்கள் வருது. அதாவது என்னென்ன? திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை அல்லது மலைப்படுகடாம் அப்படின்னு இந்த ஐந்து ஆற்றுப்படை நூல்களோட மதுரை காஞ்சி அப்படின்ற ஒரு நூலும் புறம் சார்ந்தது. அதோட நெடுநல் வாடை, நெடுநல் வாடை பார்த்தீங்கன்னா அகமும் புறமும் சார்ந்த நூல் தாங்க. அதுல வந்து அகம் பொருள் சார்ந்தும் இருக்குது, புறப்பொருள் சார்ந்தும் இருக்குது. ஆனா ஏன் புற நூல்கள் வரிசையில் அது சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அது வந்து தலைவன் தலைவியரோட பெயரை நாம குறிப்பிடுறது நம்மளுக்கு வழக்கமே கிடையாது இல்லைங்களா அகப்பொருள் திணையில. ஆனா இந்த பாடல்ல நெடுநல் வாடையில பார்த்தீங்கன்னா அதை எழுதின நக்கீரர் பெருமான் என்ன பண்ணியிருந்தாருன்னா, அந்த தலைவன் வந்து வேப்பம்பூ மாலையை சூடியிருக்காரு அப்படின்னு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்காருங்க. அப்போ வேப்பம்பூ மாலையை அணியிறவங்க யாரு? பாண்டிய மன்னன் தானே. அப்போ அந்த ஒரு குறிப்புனால பாண்டிய மன்னன் தான் அப்படின்றது நமக்கு தெரிய வருது அப்படின்ற காரணத்தினாலேயே நெடுநல் வாடைய ஆஹ் புறப்பொருள் சார்ந்த நூல் வரிசையில வச்சிருக்காங்க. ஒரு சில பதிவுகள்ல பார்த்தீங்கன்னா அகப்பொருள் சார்ந்ததுன்னு குறிப்பிட்டிருப்பாங்க. ஒரு சில பதிவுகள்ல பார்த்தீங்கன்னா அகமும் புறமும் சார்ந்தது அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே அது பார்த்தீங்கன்னா அகமும் புறமும் சார்ந்த நூலாக தான் இருக்குது. இருந்தாலும் கூட இந்த ஒரு காரணத்தினால அது புறப்பொருள் வரிசையில சேர்க்கப்பட்டிருக்கு. இதை பத்தி நம்ம இனி பின்னாடி வரக்கூடிய பதிவுகள்ல ரொம்ப விரிவா பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த பத்து பாட்டு நூல்ல வரக்கூடிய திருமுருகாற்றுப்படை அந்த நூலை பத்தி இன்னைக்கு ஒரு அறிமுகமா கொஞ்சம் விரிவா பார்க்க போறாங்க.
அதாவது இந்த பத்து பாட்டு நூல்கள்ல பத்து நூல்கள் இருக்குது இல்லைங்களா? இதுல முதல் முதல்ல வரக்கூடிய நூல் திருமுருகாற்றுப்படை. இதைய வந்து ஒரு காப்பு செய்யலா, ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் போல நம்ம எதை ஆரம்பிக்கும் போதும், நல்ல காரியத்தை ஆரம்பிக்கும் போதும் முதல்ல கடவுளை வாழ்த்தி வணங்கிட்டு அதுக்கப்புறம் தானே அந்த காரியத்தை செய்ய தொடங்குறது நம்ம தமிழ் முன்னோர்களோட வழக்கமாக இருக்குது. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த பத்து பாட்டு நூல்களுக்கே ஒரு கடவுள் வாழ்த்து மாதிரி ஒரு காப்பு செய்யுள் மாதிரி அமைஞ்சிருக்கிற நூல் தான் திருமுருகாற்றுப்படை. இப்போ இந்த திருமுருகாற்றுப்படையை எழுதினவர் யாரு அப்படின்னா மதுரையை சேர்ந்த கணக்காயர் மகனான நக்கீரர் அப்படின்றவர் தான் இந்த திருமுருகாற்றுப்படையை எழுதியிருக்காருங்க. இந்த திருமுருகாற்றுப்படையினுடைய பாட்டுடை தலைவன் யாரு அப்படின்னா நம்ம முருகப் பெருமான் தாங்க. முருக கடவுளை பாட்டுடை தலைவனா வச்சு நக்கீரர் பெருமானால முன்னூத்தி பதினேழு அடிகள்ல ஆசிரியப்பாவால அமைக்கப்பட்ட நூல் தான் இந்த திருமுருகாற்றுப்படை அப்படின்னு சொல்றோம். நாம ஆற்றுப்படை நூல்களை பத்தி ஏற்கனவே விரிவா பார்த்துட்டோங்க. இருந்தாலும் ஆற்றுப்படை அப்படின்றது என்ன? வழிகாட்டுதல், வழிப்படுத்துதல், வழிகாட்டி அனுப்பி வைத்தல் அப்படின்றது பொருள். அதாவது ஒரு வள்ளலையோ அரசரையோ தேடி புகழ்ந்து கவி பாடி பரிசு பெற்ற ஒரு கலைஞன் இனி பரிசு பெறப்போகும் ஒரு கலைஞனுக்கு வழிகாட்டி ஆற்றுப்படுத்துவது தான் இந்த ஆற்றுப்படை நூல் அப்படின்னு சொல்றோம். இப்படி எழுதப்பட்ட அந்த ஆற்றுப்படை நூல்கள் பார்த்தீங்கன்னா யாரு பரிசு வாங்குறாங்களோ, யாரு பரிசு பெற்றாங்களோ அவங்களுடைய பெயர்ல தான் அமைக்கப்பெறது வழக்கமா இருக்கு. இப்போ ஒரு பாணர் வந்து ஒரு வள்ளலை தேடி பரிசு பெறாருன்னா அது சிறுபாணனா இருந்தா சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை இப்படின்னு வரும். அதே போல ஒரு பொருணர் வந்து பரிசு பெறாரு அப்படின்னு சொன்னா அது வந்து என்னவா இருக்குது, உம் பொருணராற்றுப்படை அப்படின்னு சொல்லி பெயர்கள்ல அழைக்கப்படுது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா நம்ம திருமுருகாற்றுப்படையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முருகப்பெருமான், அதாவது பரிசு அருளை வழங்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய பாட்டுடை தலைவரா இருக்கிற முருகப்பெருமானுடைய பெயர்னாலதான் இந்த நூலே அமைஞ்சிருக்குங்க, திருமுருகாற்றுப்படை அப்படின்னு. அதோட பாத்தீங்கன்னா இந்த மற்ற ஆற்றுப்படை நூல்கள் எல்லாமே பொருளுக்காக, பொருள் பெற வேண்டி வழிகாட்டி பெற அமைக்கப்பட்ட நூல் தான் மற்ற நூல்கள். ஆனா இது பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்காக வேண்டி அமைக்கப்பட்ட நூல் தான் இந்த திருமுருகாற்றுப்படை. ஆஹ் இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஏற்கனவே முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்ற நக்கீரர் பெருமான் அவர்கள் மற்ற நம்ம எல்லாத்தையும் பார்த்து முருகப்பெருமானோட அருளை திருவருளை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு நமக்கெல்லாம் வழிகாட்டி ஆற்றுப்படுத்துவதா அமைக்கப்பட்ட நூல் தாங்க இந்த திருமுருகாற்றுப்படை. இதையே நம்ம நச்சினார்க்கினியர் எப்படி சொல்லுவார்னா, வீடு பெற்ற ஒருவன் வீடு பெற பக்குவமடைந்த ஒருவனை வழிநடத்தி வழிகாட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட நூல் இது அப்படின்ற மாதிரி பொருள்ல அமைச்சிருப்பாருங்க. அதுதான் படை வீடுங்கிறது. இப்போ படை வீடு அப்படின்னு நம்ம பொதுவா எதை சொல்லுவோம்னா, ஆஹ் போர்க்களத்துக்கு போகும்போது அந்த படை வீரர்களோட ஆஹ் சேர்ந்து தங்கி இருக்கிற அந்த ஒரு இடத்த தான் நம்ம படை வீடுன்னு சொல்லுவோம். ஆனா இந்த நூல்ல பார்த்தீங்கன்னா ஆஹ் போர் புரியறது மட்டுமே சொல்லப்படலை, எல்லா சம்பவங்களும், அதாவது முருகப்பெருமானை சுற்றி நடந்த அனைத்து சம்பவங்களையுமே இந்த திருமுருகாற்றுப்படையில கொண்டு வந்திருக்காரு. அப்ப அதையே அறுபடை வீடுகளா கொண்டு வந்திருக்கிறாரு. அதையே இது எப்படி இந்த பெயர் வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆற்றுப்படை அப்படின்ற இந்த நூலை ஆறு பகுதிகளா பிரிச்சு அதையே நடத்தி கொண்டுட்டு போனதுனால ஆறு படை வீடு அப்படின்னு கூட வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி கருதுவ கருதுறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து இதை வந்து கடைச்சங்க காலத்தை சேர்ந்தது அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மரபு வழி செய்தி தான், இது வந்து ஒரு சங்ககால இலக்கியம்தான் அப்படின்றது நம்மளுக்கு தெளிவாகவே புரியுதுங்க. இந்த திருமுருகாற்றுப்படையில அறுபடை வீடுகள்ல முதலாவதா வரக்கூடியது, முதல் பகுதியில வரக்கூடியது திருப்பரங்குன்றம். அடுத்தது இரண்டாவதா வரக்கூடியது பார்த்தீங்கன்னா திருச்சீர் அலைவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய திருச்செந்தூர். அதாவது அலைகள் சீராக வந்து நிற்கக்கூடிய அந்த கடலினோட வாயில்ல இருந்த ஊர் தான் திரு சீர் அலைவாய் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதை திருச்சீரலைவாய் அப்படின்னு சொல்றோம். அதை வந்து திருச்செந்தூர் அப்படின்னு இப்ப நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது மூன்றாவதா வரக்கூடியது திரு ஆவினன்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய பழனியை தாங்க நம்ம மூன்றாவது பகுதியில பார்க்க போறோம். அடுத்தது நான்காவது பகுதியில எதை குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா திரு ஏரகம், திருவேரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமி மலை முருகப்பெருமானை பத்தி பாடினதுதான் நான்காவது பகுதி. ஐந்தாவது பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றுதோர் ஆடல் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தணிகை மலையை பத்தி பாடியிருக்காருங்க. குன்று தோறும் ஆடக்கூடிய, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக நம்ம கருதி கும்பிடுறது உண்டு இல்லைங்களா? அந்த வகையில குன்றுதோர் ஆடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருத்தணிகை மலையை பத்தி பாடியிருக்காரு ஐந்தாம் பகுதியில. அடுத்ததா ஆறாவதா பழமுதிர்ச்சோலை அப்படின்னு சொல்லக்கூடிய அறுபடை வீடுகளையும் பத்தி இதுல ஆறு பகுதிகளா பிரிச்சு பாடியிருக்காருங்க. இந்த ஒவ்வொரு பகுதிகள்லையும் என்னென்ன இருக்கு அப்படின்றதையும் நாம இப்போ ஒரு எளிய அறிமுகமா பார்த்துக்கலாம். திருமுருகாற்றுப்படையில வரக்கூடிய முதற் பகுதியில திருப்பரங்குன்றம் பத்தி குறிப்பிட்டிருக்காருங்க. இதுல பாத்தீங்கன்னா தெய்வானையின் கணவன் அப்படின்ற ஒரு அடிப்படையில அந்த முருக பெருமானை பத்தி ஒண்ணு முதல் ஆறு அடிகள்ல குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது ஏழுல இருந்து பதினோரு அடிகள்ல பாத்தீங்கன்னா அந்த முருகப்பெருமானோட கழுத்துல கடம்ப மாலை சூடி அவரோட மார்பு எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்ற அந்த அழகை வர்ணிச்சு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பனிரெண்டுல இருந்து நாற்பத்தி ஓரு அடிகள் வரைக்கும் சூரர மகளிரினுடைய இயல்புகளை குறிப்பிட்டிருக்காங்க. அவங்களுடைய ஆடல் பாடல் பேரொலி எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி எல்லாம் அந்த பனிரெண்டுல இருந்து நாற்பத்தி ஒரு அடிகள் வரைக்கும் சொல்லியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா காந்தனின் கன்னி சூடிய சென்னியன் அப்படின்னு சொல்லி அந்த அவருடைய சென்னின தலை, அந்த தலையில காந்தல் மலரை சூடி எப்படி இருக்காரு அப்படின்றத பத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி நான்கு அடிகள்ல சொல்லியிருக்காருங்க. அடுத்தது முருகன் சூரனை தடிந்த வகை, அது பத்தி நாற்பத்தைந்துல இருந்து நாற்பத்தி ஆறு அடிகள்ல சொல்லியிருக்காரு. அடுத்தது பேய் மகளின் துணங்கை கூத்தை பத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ஆறு அடிகள்ல சொல்லியிருக்காரு. மாமரத்தை வெட்டி வெற்றி கொண்ட கதை தாங்க ஐம்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தோரு அடிகள்ல இருக்கு. அடுத்தது ஆற்றுப்படுத்துதல், எப்படி முருகனுடைய திருவருளை பெறணும் அப்படின்றத ஆற்றுப்படுத்தி காட்டப்பட்டதுதான் அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ஆறு அடிகளுக்குள்ளார பேசியிருக்காரு. அடுத்தது திருப்பரங்குன்றத்துல முருகன் வீற்றிருக்கக்கூடிய அழகை பத்தி அறுபத்தி ஏழுல இருந்து எழுபத்தி ஏழாவது அடிகள் வரைக்கும் பேசியிருக்காருங்க. அடுத்ததா இரண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா ஆறுமுகன் வந்து யானையின் மேலேறி வராரு. அதாவது இந்த இரண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா ஆறுமுகன் யானையின் மேல் ஏறி வரக்கூடிய அந்த காட்சியை எழுபத்தி எட்டுல இருந்து எண்பத்தி ரெண்டு அடிகளுக்குள்ளார பேசியிருக்காருங்க. அதாவது ஆஹ் பிணிமுகம் அப்படின்ற அந்த யானை மேல எவ்வளவு அழகா ஏறி வராரு அப்படின்றத சொல்லியிருக்காரு. அடுத்தது அந்த ஆறு முகங்களினுடைய இயல்புகள் பத்தி அதனுடைய அழகை பத்தி சிறப்பை பத்தி வர்ணிச்சது தாங்க எண்பத்தி மூணுல இருந்து நூற்றி மூன்று அடிகள். அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த அவரு முருகப்பெருமானுடைய பன்னிரு கைகளோட தொழில்கள் என்னென்ன அப்படின்றத அவர் எப்படி எல்லாருக்கும் அருளை வாரி வாரி வழங்குறாரு அப்படின்றத நூத்தி நான்குல இருந்து நூத்தி பதினெட்டு அடிகள் வரைக்கும் விளக்கியிருக்காரு. அடுத்தது அலைவாயில் ஆறுமுகன் வந்து அருளி இருக்கும் அந்த காட்சி, அலைவாய் அப்படின்னு நம்ம எதை சொல்றோம், திருச்சீர் அலைவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய திருச்செந்தூர்ல அந்த முருகப்பெருமான் வீட்டிற்கக்கூடிய அந்த காட்சியை வர்ணிச்சு நூத்தி பத்தொன்பதுல இருந்து நூத்தி இருபத்தைந்து அடிகள்ல அவர் வர்ணிச்சிருக்காருங்க. அடுத்ததா நாம பார்க்கக்கூடியது மூன்றாம் பகுதி. இது பாத்தீங்கன்னா திரு ஆவினன்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய பழனி மலையை பத்தி விவரிச்சு சொல்லியிருக்காருங்க.
இதுல மொ-, பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஆறுல இருந்து நூத்தி முப்பத்தி ஏழு அடி வரைக்கும் முன் செல்லும் முனிவரது இயல்புகள் பத்தியும், நூத்தி முப்பத்தி எட்டுல இருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடிகள் வரைக்கும் மேவலர் இயல்பு பத்தியும், நூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஏழு அடிகள் வரைக்கும் பாடக்கூடிய மகளின் இயல்புகள் பத்தியும், நூத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் திருமால், சிவன், இந்திரன் ஆகியோருடைய இயல்புகள் பத்தியும் சொல்லியிருக்காருங்க. அடுத்தது நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி அறுபத்தி எட்டு அடிகள் வரைக்கும் பிரம்மனுக்காக திரண்டு வந்த தேவர்களை பத்தி சொல்லியிருக்காருங்க. அடுத்தது நூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி எழுவத்தி நான்கு அடிகள் வரைக்கும் அந்த தேவர்கள், ஆ, வருகின்ற அந்த காட்சியை அழகா காட்சிப்படுத்தியிருக்காருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நூத்தி எழுவத்தி அஞ்சுல இருந்து நூத்தி எழுவத்தி ஆறாவது அடிகளுக்குள்ளார முருகன் மடந்தையோட அந்த வீட்டிற்கக்கூடிய காட்சியை தான் காட்சிப்படுத்தியிருக்காருங்க. அடுத்ததா நான்காம் பகுதி திருவேரகம் சொல்லக்கூடிய சுவாமி மலை அதை பத்தின குறிப்புகள் தாங்க வருது. இதுல பாத்தீங்கன்னா இரு பிறப்பாளரின் இயல்பு அப்படின்னு நூத்தி எழுவத்தி ஏழுல இருந்து நூத்தி எண்பத்தி ரெண்டு அடிக்குள்ளார சொல்றாங்க. அதாவது பூணூல் அணியறதுக்கு முன்னாடி ஒரு பிறப்பும், பூணூல் அணிந்த பிற்பாடு இன்னொரு பிறப்புமாக இரு பிறப்பாளர்களுடைய இயல்பு பத்தி பேசியிருக்கிறது தான் இந்த நூத்தி எழுவத்தி ஏழுல இருந்து நூத்தி எண்பத்தி இரண்டு அடிகள் வரையிலான இது. அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த அந்தணர்கள் வழிபடக்கூடிய முறையை குறிப்பிட்டிருக்காருங்க. அதுதான் நூத்தி எண்பத்தி மூணுல இருந்து நூத்தி எண்பத்தி ஒன்பது அடிகள் வரைக்கும் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்தது ஐந்தாம் பகுதிங்க. இந்த ஐந்தாம் பகுதியில குன்றுதோர் ஆடல் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தணிகை மலையை பத்தி விவரிச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா குரவை கூத்து, குன்றுதோர் ஆடல் புரியும் தன்மை, இது ரெண்டையும் விவரிச்சிருக்காங்க. அதாவது நூத்தி தொண்ணூறுல இருந்து இருநூத்தி பதினேழு வரைக்கும் இந்த இரண்டுமே விவரிக்கப்பட்டிருக்குங்க. அடுத்ததா ஆறாம் பகுதி. இதுல பாத்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை பத்தி விவரிச்சு சொல்லியிருக்காங்க. அதனுடைய இயற்கை அழகுல இருந்து எல்லாமே சொல்லியிருக்காங்க. வாங்க இதுல என்னென்ன பகுதிகள் இருக்குன்றதை பார்த்தரலாம். இப்ப பாத்தீங்கன்னா இருநூத்தி பன்னெண்டுல இருந்து இருநூத்தி இருபத்தி ஆறு அடிகள்ல முருகனுடைய இருப்பிடங்கள் பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. இருநூத்தி இருபத்தி ஏழுல இருந்து இருநூத்தி நாற்பத்தி நான்கு அடிகள் வரைக்கும் குறமகளனோட வெறியாட்டு நிகழ்ச்சியை பத்தி குறிப்பிட்டிருக்காங்கங்க. அடுத்தது முருகனை வழிபடக்கூடியதை பத்தி இருநூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது அடிகள் வரைக்கும் பேசியிருக்காங்க. அடுத்தது முருகனை எப்படி கண்டு துதிக்கணுன்றத இருநூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி எழுவத்தி ஏழாம் அடிகள் வரைக்கும் ரொம்ப அழகா குறிப்பிட்டு விவரிச்சு விளக்கி இருக்காருங்க. அடுத்தது கருதி வந்ததை மொழிதல்ன்ற அடிப்படையில இருநூத்தி எழுவத்தி எட்டாம் அடிகள்ல இருந்து இருநூத்தி எண்பத்தி ஓராம் அடிகள் வரைக்கும் குறிப்பிட்டிருக்காருங்க.
அடுத்தது இருநூத்தி எண்பத்தி இரண்டாம் அடியிலிருந்து இருநூத்தி எண்பத்தி ஆறாம் அடி வரைக்கும் சேவிப்போர் கூற்றாகவும் முருகன் அருள் புரிகிற அந்த தன்மையை பத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் அடிகள் வரைக்கும் குறிப்பிட்டிருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா இறுதியா ரொம்ப அழகான இயற்கை வர்ணனையோட அருவியின் காட்சியையும் இயற்கை வளத்தையும் ரொம்பவே அழகா குறிப்பிட்டிருக்கிற அடிகள் தாங்க இந்த கடைசி பகுதி. இது பார்த்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து முன்னூத்தி பதினேழு அடிகள் வரைக்கும் நீளுதுங்க. இதுதான் திருமுருகாற்றுப்படையில முதலாம் அடியிலிருந்து முன்னூத்தி பதினேழாம் அடி வரைக்குமான அந்த பாடல்களோட ஒரு எளிய அறிமுகமா இருக்குதுங்க. இப்படி முன்னூத்தி பதினேழு அடிகள்ல முருகப்பெருமானோட திருவருளை பெறுவதற்காக வழிகாட்டி ஆற்றுப்படுத்தப்பட்ட நூல் தாங்க இந்த திருமுருகாற்றுப்படை. இதைய புலவராற்றுப்படை அப்படின்ற இன்னொரு பேரையும் சொல்லி அழைக்கிறோம். இதுல பார்த்தீங்கன்னா ஆறு பகுதிகள் இருக்குது இல்லையா? அதை எளிமையா பார்க்கணும்னா முதல்ல தெய்வானையை மணந்த திருப்பரங்குன்றத்தை முதல் பகுதியாகவும், அடுத்ததா சூரபன்மன் அப்படின்ற அரக்கனை உடல் கிழித்து கொன்று சூர சம்ஹாரம் செய்த திருச்செந்தூரை இரண்டாம் பகுதியாகவும், ப தனக்கு கனி கிடைக்காம கோவிச்சுக்கிட்டு ஆண்டியா போய் நின்ன பழனி மலையை மூன்றாம் பகுதியாகவும், அதோட ஓம் அப்படின்ற பிரணவ பொருளை தன் அப்பாவான சிவபெருமானுக்கே உபதேசம் செஞ்ச சுவாமி மலையை நான்காம் பகுதியாகவும், வள்ளிய திருமணம் செய்த திருத்தணிகையே ஐந்தாம் பகுதியாகவும், அதோட வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானா காட்சி தந்த பழமுதிர்ச்சோலைய ஆறாம் பகுதியாகவும் சிறப்பித்து குறிப்பிட்டிருக்காங்கங்க. அதுதான் இந்த அறுபடை வீடுகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதனோட சிறப்பு கருதி பனிரெண்டு திருமுறைகள்ல பதினோராம் திருமுறையா இந்த திருமுருகாற்றுப்படையை சேர்த்து வழிபட்டுட்டு இருக்கிறோங்க. இது எல்லாம் தான் இந்த திருமுருகாற்றுப்படையினுடைய சிறப்பு. இதே போல அடுத்து ஒவ்வொரு நூலை பத்தியும் நாம தொடர்ந்து பதிவுகள்ல பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து கேளுங்க. நன்றி.